எள்ளில் வெல்லம் கலந்து சாப்பிடும் வழக்கம் பழங்காலம் தொட்டே இருந்து வருகிறது. எள்ளில் வெல்லம் சேரும் போது அதன் உஷ்ணத்தன்மை குறைந்து உடலுக்கு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கிறது. அந்த வகையில் இந்த ellurundai உடலுக்கு சக்தியை கொடுக்கிறது. ellurundai செய்ய தேவையான பொருட்கள்: கருப்பு ellu ஒன்றரை கப், வெல்லத்தூள் ஒரு கப், தண்ணீர் கால் கப், எண்ணெய் அல்லது நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். வாணலியில் சிறு தீயில் எள்ளை நன்றாக வறுத்தெடுத்து கொள்ளுங்கள். ellu படபடவென பொரிந்து வரும் வரை வறுத்தெடுக்க வேண்டும். ஆறிய பின் மிக்சியில் எள்ளை இட்டு தரியாக அரைக்க வேண்டும். பாத்திரத்தில் நீர் ஊற்றி வெல்லப்பொடியை இட்டு பாகு ஆக்கி வடிகட்டி எடுங்கள். பின்பு வெல்லப்பாகுவை நன்கு கொதிக்க வைத்து ஒற்றை கம்பி பதம் வரும்போது நன்கு கிளறி அடுப்பை அணைத்து விட வேண்டும். பெரிய ஒரு பாத்திரத்தில் எள் பொடியை கொட்டி அதில் வெல்லப்பாகை ஊற்றி நன்றாக கலந்து கொள்ளுங்கள். மிதமான சூட்டில் இருக்கும்போது கையில் எண்ணெயை தடவி சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து கொள்ளுங்கள். சுவையான ellurundai தயார். இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். மேலும் இது போன்ற ஆரோக்கிய சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.